ஐயா மயோபதி ஐயா, ஐயா மயோபதி ஐயா, ஐயா ராமசாமி ஐயா, ராமசாமி.
கை கை
ஐயா வெட்டுங்க, ஐயா வெட்டுங்க. கை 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 மறைக்குதானா?
ஹாப்பி பர்த்டே
ஐயா ராமசாமி ஐயா, ஐயா ராமசாமி ஐயா, ஐயா ராமசாமி ஐயா.
கை கீழ வச்சு கேக் கேக் எல்லாரும் கட் பண்ணி கொடுங்க. அண்ணா கேக் எல்லாரும் சாப்பிடுங்க. எல்லாரும்.
அண்ணன் அறியடா, அண்ணன் அறியடா, அண்ணன் அறியடா, அண்ணன் அறியடா.
அண்ணா பேசுங்க.
இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் அருமை சகோதரர் டாக்டர் ராமசாமி மயோபதி மருத்துவமனையின் நிரந்தர மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ராமசாமி அவர்களின் பிறந்த தின விழாவை சீரும் சிறப்போடும் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஆசியோடு இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிறந்த நாள் விழா என்பது பொதுவாகவே திருநெல்வேலி மாவட்டம் என்றாலே வேறு ஒரு எண்ணங்களிலும் பல கோணங்களிலும் பிற மாவட்ட மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அண்ணன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மயோபதி மருத்துவமனை என்பது ஸ்பெஷல் கிட்ஸ், சிறப்பு குழந்தைகள், கைகள் கால்கள் உடல் ஊனமுற்று இருக்கக்கூடிய அவர்களுக்கு உறுதுணையாக பல குழந்தைகள் இன்று உயிரோடும் குடும்பத்தினரோடு சந்தோஷமாக இருப்பதற்கு காரணமாக அண்ணன் ராமசாமி அவர்களின் தந்தை வழியில் அவருடைய தந்தை ஆற்றிய அந்த மருத்துவ பணியை தொடர்ந்து சீரும் சிறப்போடும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நடிகர் அண்ணன் நெப்போலியன் அவர்களுடைய குழந்தை கூட அண்ணன் அவர்களின் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை பெற்று ஓரளவு குணமடைந்த பின்பே அவர்கள் அமெரிக்காவிற்கே சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஏன் கூறுகிறேன் என்று கூறினால், பல இடங்களில் பல குடும்பங்களில் ஏதோ ஒரு உடல் ஊனமுற்று இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு அரவணைப்பு இல்லாமல் நமக்கு இப்படி வந்துவிட்டதே என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் மருத்துவ விழிப்புணர்வு இல்லாத நேரங்களிலே இந்த சிறப்பு குழந்தைகளுக்கு இது போன்று ஒரு சிறப்பு வைத்தியத்தை செய்ய முடியும் என்று இன்று வரை காலகாலமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பிறந்தநாள் விழாவில் அனைத்து சமுதாயத்தினருமே ஒரு சமூக சேவகர், ஒரு சிறந்த மா மனிதர், ஒரு கொடை வள்ளல் என்று ஒரு மருத்துவராக இருந்தும் பன்முகத்தன்மையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள அனைத்து சமூக நண்பர்களும் இளைஞர் பெருமக்களும் வந்திருப்பதை காணும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கிறது.